காலேஜ்ல அட்மிஷன் போட போன இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கவே கூடாது. அதுக்கு முன்னாடி உங்களையுமே சொல்லி பொண்ணு அவங்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சஃபானா அப்படிங்கிற பொண்ணு சில நேரத்துல அவளையே மறந்து ஒரு சில விஷயம் பண்ணுவா. அப்படிதான் டுவெல்த்து முடிச்ச கையோட காலேஜ்ல அட்மிஷன் போட போறா. அவ வீட்டுல உமன்ஸ் காலேஜ்ல சஃபானாவை ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. வீட்டுல யாரும் இல்ல. சஃபானா மட்டும் தனியா பைக்ல போறா. அவங்க ஊர்ல இருந்து இருபது கிலோமீட்டர்ல ஒரு உமன்ஸ் காலேஜ் இருக்குது. அங்கதான் போறா. அங்க போனா அங்க இருக்கிற பொண்ணுங்களாம் சஃபானாவை ஒரு மாதிரி வியர்டா பாக்குறாங்க. சஃபானாக்கே ஒண்ணுமே புரியல. அமைதியா உட்காந்துட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்ளிகேஷன்லாம் வாங்கிட்டு எல்லாரையும் போயிட்டு நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. சஃபானாவும் கிளம்பிட்டா. அப்படி கிளம்பும் போது ஒரு பொண்ணு வந்து உன் பேர் என்ன அப்படின்னு கேக்குறா. சஃபானா அப்படின்னு சொல்றா. சரின்னு அந்த பொண்ணு சிரிச்சுட்டே வேற ஒண்ணும் சொல்லாம போயிட்டா. சஃபானாக்கு பைத்தியமே பிடிச்சிட்டு என்ன இது எல்லாரும் ஒரு மாதிரி வியர்டா நடந்துக்கிறாங்க அப்படின்னு. சஃபானா வீட்டுக்கு வந்துட்டா. இந்த மாதிரி எல்லாரும் நான் வியர்டா பார்த்தாங்க அப்படின்னு அவ வீட்டுல சொல்றா. அதுக்கு அவளோட அப்பா அம்மா போய் கண்ணாடிய பாரு எருமை அப்படின்னு சொல்றாங்க. சஃபானாவும் போய் பாக்குறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா சஃபானா அவளையே மறந்து போய் மூஞ்சில பவுடரை அப்பிட்டு அட்மிஷன் போட போயிருக்கா.